ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நாலு வகையான கூட்டு தான் பண்ண போகிறோம்.
அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டை ஒரு நிமிடம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வதக்கிக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ மசாலா கரைஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிடம் மட்டும் கொதிக்க விடலாம். இப்போ ஒரு நிமிடமாக நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இது கூட தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் ஒரு துண்டு தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு நிமிடம் கொதி கொதிக்க விடலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு தேங்காய் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இது கூட ஒரு வெள்ளரிக்காவை தோலை சீவிட்டு கழுவிட்டு அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெள்ளரிக்காய் வெந்தால் போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக வெள்ளரிக்காய் வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணிலாம் வற்றி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இது கூட கொஞ்சமாக மல்லி இலை போட்டு கலந்து இறக்கிடலாம். சுவையான வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு நோ நூக்களை தோலை சீவிட்டு கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நூக்களை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நூக்கல் வந்து வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட குக்கரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டு நிமிஷமாக நூக்கல் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். இப்போ மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. சுவையான நூக்கல் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கடாய் வச்சு அதில் ஒரு நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு பல் பூண்டு நான் தோல் உரிக்காமல் சேர்த்துருக்குறேன். எல்லாம் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்து விட்டுடலாம். இப்போது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சதை மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம்.
ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நான் சின்ன சைஸில் ரெண்டு புடலங்காவை தோலை சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த புடலங்காவை சேர்த்துக்கலாம். புடலங்காவை சேர்த்து எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா புடலங்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சு அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். சுவையான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் மூணு வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட தோலை சீவி எடுத்துடலாம். இப்போ தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். பாசிப்பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வெந்ததும் இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வெள்ளரிக்காவிலேருந்தே தண்ணி வரும். அதனால் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக வெள்ளரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறனால அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கூட்டு ரெடியாக இருக்குது. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ தாளித்ததை எடுத்து கூட்டில் ஊற்றிடலாம். கலந்து விட்டுடலாம். வெள்ளரிக்காய் வந்து நீர் சத்து நிறைந்த காய். அதனால் வெயில் டைமில் வெள்ளரிக்காய் வச்சு கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிடலாம். சுவையான வெள்ளரிக்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.